வணக்கம், வாங்க சமைக்கலாம். இன்றைக்கி என்ன நம்ம சமைக்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப சூப்பரான ரொம்ப உடம்புக்கு நல்ல ஒரு சாம்பார் பற்றி தான். சாம்பாரில் நிறைய வகை இருக்குது. இது கருணக்கிழங்கு சாம்பார். இது வந்து இந்த சாம்பார் பொடியெலாம் போட்டு இதை வைக்கும்போது இன்னும் கூடுதல் சுவையாகவும் சூப்பராகவும் இருக்கும். இது எந்த நேரத்தில் செய்யலாம் அப்படின்னு சொன்னால், இது நம்ம வந்து அமாவாசை அன்னைக்கு செய்யலாம், வாராகிக்கு வழிபாடு செய்யும் பொழுது செய்யலாம். பூமிக்கடியில் விளையிற கிழங்குகளில் நம்ம நெய்வேத்தியமாக செய்யும் பொழுது வாராகிக்கு ரொம்ப இஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் கண்டிப்பாக அன்றைக்கு செய்யுங்க. மற்றபடி இது கிழங்குகள்லேயே நம்ம எல்லா கிழங்கை விட இந்த கிழங்கு நம்ம உடம்புக்கு நல்லது. அதனால தான் அது பேரே கருணைக்கிழங்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த கருணைக்கிழங்கால் ஒரு சமையல் செஞ்சு சாப்பிடுவோம். இதில் வந்து மசியல் செய்யலாம், கூட்டு செய்யலாம், வறுவல் செய்யலாம். ஆனால் நான் இப்போ வந்து சாம்பார் செஞ்சுருக்கேன். அது எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் தான் பயன்படுத்தணும். அதனால் நான் செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் வச்சு தான் த செஞ்சுருக்கேன். நீங்கள் வந்து உங்ககிட்ட முடிஞ்ச வரைக்கும் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா சமையல் எண்ணெய் பயன்படுத்திக்கோங்க. இது எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். முதல்ல முதல்ல ஒரு வாணலி எடுத்து அதில் தேங்காய் எண்ணெய் ஒரு நாலு ஸ்பூன் விட்டுருக்கேன் நான். இதுவும் செக்கில் ஆட்டின எண்ணெய் தான். அதை விட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம், அது நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சம் வாசனைக்கு பெருங்காயத்தூள், அது வாசனைக்கு பொரிஞ்சதும் கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி, ஒரு கப்பு வெங்காயம், அதையும் கொட்டி நல்லா வதக்கணும். நல்லா வதக்கி அது கொஞ்சம் வதங்கியதும் ஒரு அரை கப்பு தக்காளி, அந்த தக்காளியும் போட்டு அதுவும் நல்லா வதங்கி வரும் பொழுது நல்லா அது வதங்கணும். வெங்காயம் தக்காளி ரெண்டும் வதங்கணும். அது வதங்கிறதுக்குள்ளே நம்ம கருணக்கிழங்கை நல்லா தோல் சீவிட்டு நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதை வந்து சும்மா ஒரு சுடு தண்ணியில் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு கொதிக்க வச்சு இறக்கணும். இறக்கி வடிகட்டிய அந்த கருணக்கிழங்கு, ஏன்னா அதில் வந்து ஒரு கார்ப்பு தன்மை இருக்கும், அது போகும். அதற்காக அது மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அதையும் இந்த வெங்காயம் தக்காளியோடு கொட்டி அதை நல்லா கிளறி கொடுத்து இதற்கு தேவையான அளவு மசாலா போடணும். இது காரத்துக்கு நான் ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போடுறேன். இதுலேயே வந்து தனியா மிளகாய் எல்லாமே சேர்ந்து அரைச்சது. அந்த குழம்பு மிளகாத்தூள் போட்டுட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் உப்பு, ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டு அந்த பச்சை வாசனை போக அதை நல்லா வதக்கிட்டு அதுக்கு தேவையான அளவு தண்ணியை விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு நல்லா கொதிக்கட்டும். அந்த காய் பச்சை வாசனை எல்லாம் போட்டோம். போன பிறகு திரும்பவும் நம்ம வந்து நான் ஏற்கனவே ஒரு கப்பு துவரம் பருப்பு நான் குக்கரில் வச்சு ஒரு அஞ்சு விசில் விட்டு வேக வச்சு எடுத்து அதை வந்து கடைஞ்சி வச்சுருக்கேன். அந்த கடைசியில் பருப்பு கடையில் அதை விட்டு அதை கலந்துட்டு ஒரு எலுமிச்சை சைஸு புளி, அந்த புளியை நல்லா கரைச்சி வடிகட்டி அந்த புளி கரைசல் சேர்த்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். அந்த புளியோட பச்சை வாசனை எல்லாம் போகணும். குழம்பு வந்து கொதித்து நுர தள்ளி வெளியே வரணும். இப்போ நம்ம அந்த குழம்போட எப்படி ரெடி ஆகிருக்கு அதனுடைய இதுன்னு பார்த்தா, நம்ம த மூடி திறந்து பார்த்தா ஓரெல்லாம் வந்து நல்லா நுர வந்திருக்கும். சாம்பார் ரெடி அப்படின்றது இதுதான். அந்த டைமில் வாசனையும் நல்லா வரும். நம்ம விட்ட எண்ணெயும் நல்லா மினுமினுன்னு மேலே பிரிஞ்சு வரும். அந்த நேரத்தில் நம்ம வச்சுருக்கிற சாம்பார் பொடி, இது வந்து எப்படி செய்யணும் சாம்பார் பொடி அப்படின்னு நான் தனியாக ஒரு பதிவு போடுறேன், லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள் பார்க்காதவங்க. அந்த சாம்பார் பொடியோட நீங்கள் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து இந்த இதில் நான் வந்து ஒன்றரை கப்பு சாம்பார் வைக்கிறதுனால நான் ஒரு ஸ்பூன் போடுறேன். நீங்கள் இன்னும் கூடுதலாக போட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி சாம்பார் பொடியை தூவி அது மேலே இன்னும் கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு நல்லா கலந்து கொடுங்க. கலந்து ஒரு ரெண்டு நிமிஷம் தான் கொதிக்கணும். சாம்பார் பொடி போட்டு ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. சாம்பாரெல்லாம் ரெடி ஆகிட்ட பிறகு தான் நீங்கள் சாம்பார் பொடியே போடணும். போட்டு அது கொதித்த பிறகு ஒரு ஸ்பூன் நெய், பசு நெய் விட்டு நல்லா கலந்து கொடுத்து அதை மூடி போட்டு மூடிடுங்க. அந்த நேரம் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பு மேலேயே இருக்கட்டும். ஆனால் நீங்கள் வந்து கேஸ் மேலே இருக்கட்டும். நீங்கள் வந்து கேஸ் பற்ற வைக்காதீங்க, ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆனால் கேஸ் மேலேயே இருக்கணும். அந்த சாம்பார் பொடியோட வாசனை, நெய்யோ நெய் உருகி அந்த நெய்யோட வாசனை, சாம்பார் எல்லாமே சேர்ந்து ஒரு வாசனையாக ரொம்ப சூப்பராக அந்த சாம்பார் ரெடியாக இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து தான் நம்ம அந்த ஹீட்லேருந்தே கீழே இறக்கணும். அதுக்கப்புறம் இறக்கி நீங்கள் சாப்பாடுக்கு பரிமாறுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக, ரொம்ப சுவையாக, ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த மாதிரி மெத்தடில் இந்த சாம்பாரை செஞ்சு பாருங்கள். அதுவும் இந்த கருணக்கிழங்கு போட்டு வைக்கிற சாம்பார் ரொம்ப திக்காக ரொம்ப சூப்பராக இருக்கும். இது இட்லி, தோசை அதுக்கும் சாப்பிட்லாம். சாதத்துக்கு, சுட சாதத்துக்கு போட்டு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சாம்பார். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியாதவர்களுக்காக, புதுசாக கற்றுக்கிறவங்களுக்காக இந்த பதிவு. இந்த பதிவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் தினந்தோறும் ஒரு பதிவு போடுவேன். அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.